மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளார இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது? உங்களுடைய வாழ்க்கை மிக பெரும் முன்னேற்றத்திற்கு செல்ல போகின்றதா? குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும்? திருமண வாழ்க்கை எப்படி செல்லும்? பணம் குவிய என்ன பண்ணணும்? கடன் பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் முற்றிலுமாக ஒழியுமா அப்படின்னுட்டு உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் இந்த காலகட்டத்தில் கிரகங்களின் நிலை, கிரகங்களின் மாற்றம், சனி பகவான் குரு பகவானின் நிலையை பொறுத்து என்ன நடக்க போகுதுன்னு முழு ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம், அதிர்ஷ்டம் காத்திருக்கு. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக நிச்சயம் இது அமையும் என்று தான் சொல்ல வேண்டும். சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் சனி பகவான் பக்க பலமாக இருந்து உங்களுக்கு சுப பலன்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றார். அயராத உழைப்பால் அடுத்தடுத்து உயர்வை பெறக்கூடிய அற்புத ராசிதான் உங்களுடைய சிம்மம் ராசி. எல்லா விதத்திலும் நன்மை உண்டாகக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயத்தையும் துணிச்சலோடு எதிர்கொள்ள போறீங்க இந்த காலகட்டத்தில். இத்தனை காலமாக இதற்கு முன்னதாக தடைபட்டு வந்த சில நல்ல காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லபடியாக நடந்து முடிய போகின்றது. உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் மிக பெரும் லாபத்தை பார்க்க போறீங்க. மிக பெரும் அளவிலான யோகம் அடிக்கப் போகின்றது. பண வரத்து சிறப்பாக இருக்க போகின்றது. உங்களுடைய செயல்களுக்கு இருந்து வந்த தடைகள் தாமாகவே விலகப் போகின்றது. தடையை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகி ஓடப் போகின்றார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை காணப்பட போகின்றது. குரு பகவானால் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய அற்புத காலகட்டமாக இது இருக்க போகின்றது. பிள்ளைகளால் பேரையும் புகழையும் அடைய போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கூட போகின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், வீண் வாக்குவாதங்களால் ஏற்பட்டது, சந்தேக உணர்வு, இது எல்லாம் மறைய போகின்றது. ஒருவரை ஒருவர் நல்லபடியாக புரிந்து கொண்டு அந்யோன்யம் உங்கள் இருவருக்கும் இடையே அதிகரிக்கப் போகின்றது.
குடும்பத்தினருக்காக பொருட்களை வாங்குவீங்க. அந்த பொருட்களை வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகின்றது. சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் உயர போறீங்க. சுப நிகழ்ச்சிகளால் வீடு களைகட்டப் போகின்றது. சுப செலவுகள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதற்கு ஏற்றாற் போல வரவு இருக்க செய்யும். வீண் விரய செலவுகளை தவிர்த்தீங்க அப்படின்னா சேமிப்பு இந்த காலகட்டத்தில் அதிக அளவு உயரும் என்றே சொல்ல வேண்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரமும் சிறப்பாக இருக்க போகின்றது. தொழில் வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறீங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு கீழே பணியாற்றுபவர்களிடம் கொஞ்சம் நீங்கள் அக்கறையோடு நடந்து கொள்ளுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கு பல வகைகள்லையும் அவங்க மூலமாக நிச்சயம் லாபம் உண்டாகும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் ஒரு வேலை செய்கிற இடத்துல இருந்தீங்க, வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை சுமையெல்லாம் குறைய போகின்றது. பெரிய அளவில் வேலை சுமையால் கஷ்டப்பட்டவங்களுக்கு ஓரளவுக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய விதமாக மேல் அதிகாரிகளினுடைய பார்வை உங்கள் மீது பட்டு வேலை சுமையை குறைக்க போகிறாங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு சாதகமான பலன்களும் உழைப்புக்கு ஏற்ற இரு மடங்கு லாபமும் கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகின்றது என்றே சொல்ல வேண்டும். எந்த ஒரு வேலையையும் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொடுக்க போகின்றார்கள். சிம்மம் ராசி அப்படின்றது மற்ற ராசிக்காரர்களை விட இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய ராசி என்றே சொல்ல வேண்டும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். கல்வியில் மிக பெரும் முன்னேற்றத்தை காண போறீங்க. பாடங்களை படிப்பது பற்றிய கவலைகள் எல்லாம் நீங்க போகின்றது. பாடங்களை சிறப்பாக படித்து சிறப்பான முறையில் தேர்வு எழுதி வெற்றி பெற போறீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நண்பர்களிடம், சக நண்பர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையோடவும் கவனமாகவும் இருக்கணும். யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படின்றதுல கொஞ்சம் நீங்கள் யோசித்து செயல்படணும். அதாவது ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த நட்பின் மூலமாக முன்னேற்றத்தை அடைவீர்களா அல்லது அதல பாதாளத்திற்கு செல்வீர்களா அப்படின்றத கூட இந்த காலகட்டம் தீர்மானிக்கப் போகின்றது. ஆகையால் இது கூடா நட்பா அல்லது தேவையான நட்பா அப்படின்றதையும் பார்த்து செயல்படுங்க. இல்லைனா சில பிரச்சனைகளை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க நேரிடும்.
மிக பெரும் அளவிலான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு. ஏன்னா இது நாள் வரைக்கும் தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் சாதகமாக முடியும். கொடுத்த இடத்துல, அதாவது நீங்கள் கடன் விஷயமாக வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்ப கிடைக்கும். இதனால் மனம் மகிழும்படியான பல சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய குடும்பத்தில் வரன் தேடிக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா அதற்கு ஏற்றார் போல, உங்களுக்கு ஏற்றார் போல நல்ல வரன் அமையப் போகின்றது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கட்டி சுப நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் உயர்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் குடும்பத்தில் இருப்பவர்களும் உயர போகிறாங்க. குடும்பத்தின் முன்னேற்றம் அப்படின்றது இந்த காலகட்டத்தில் பெரும் அளவு இருக்க போகின்றது. இதற்கு முந்தைய காலகட்டங்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம், குடும்பத்தில் இருந்தவர்களிடம் இருந்து வந்த வீண் பிரச்சனைகள் எல்லாம் மறையப் போகின்றது. திருமண வாழ்க்கை சிறப்பாக செல்லும் என்றே சொல்ல வேண்டும். திருமணத்தில் இருந்து வந்த, அதாவது திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்குள்ளார ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகப் போகின்றது. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவித்து வாழ போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து உதவி புரிய போகின்றார்கள். சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் நிச்சயம் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு விவசாய ரீதியாக நல்ல பலன்கள் கிடைக்க போகின்றது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைத்திடும். மற்றபடி பார்க்கும்போது குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக எல்லாமுமே உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. குரு பகவானால் இதற்கு முந்தைய காலகட்டங்களில் கூட நீங்கள் அந்த அளவுக்கு பலன்களை பெற்றிருக்க மாட்டீங்க. இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு சுப பலன்கள் குரு பகவானால் கிடைக்க போகின்றது. தொட்டது துலங்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இது உங்களுக்கு இருக்க போகின்றது. யாரை நம்பியும் எந்த ஒரு விஷயத்திலையும் இறங்கிடாதீங்க. உங்களுடைய மிக பெரும் பலம் என்னன்னா, மற்றவங்க 1000 சொன்னாலும் நீங்கள் தான் கடைசியாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அந்த முடிவின்படி தான் அனைத்தையும் செயல்படுத்துவீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம். இன்னொரு பலம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நிலையிலையும் யாருக்காகவோ எப்போவோ உங்களுடைய சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. இதனாலையும் பல நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். இது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பெரிய பலம். ஆனால் பலவீனம் என்று பார்க்கும்போது இரக்க குணம் சற்று அதிகமாகவே இருக்கின்றது. அதனால் எல்லோருக்கும் மனம் இறங்கிடுவீங்க, எல்லோருக்கும் உதவி செய்ய போவீங்க. அந்த உதவி செய்ய போயே பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வீங்க. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனம். இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உதவி செய்கிறத கூட யாருக்கு செய்யணும், எதற்காக செய்யணும் அப்படின்றத யோசித்து செய்தீர்கள் என்றால் இந்த காலகட்டம் பன்மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய, மிக பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத மறுத்துவிட முடியாது. அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். ஏன் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, இத்தனை வருடங்கள், அதாவது ஒரு 5 வருஷம் 10 வருஷமாகவே ஒரு கட்சியில் அடிமட்ட தொண்டனாகவே இருந்தவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு கட்சி மேலிடத்தின் பார்வை இந்த காலகட்டத்தில் உங்கள் மீது விழுந்து உயர்வு, கட்சி ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கப் போகின்றது. கட்சி ரீதியாக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது, லாபம் உண்டாகப் போகின்றது என்றே சொல்ல வேண்டும். குறிப்பாக வாங்கல் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனை அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு தீரப்போகின்றது. நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்களும் நீங்க போகின்றது. எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமும் உண்டாக போகின்றது. அரசாங்கம் மூலமாக லாபம் உண்டாகும். வெளியூர் பயணங்கள் அதன் மூலமாக லாபங்கள் எல்லாமும் ஏற்பட போகின்றது. அதாவது அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கு நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகின்றது அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. குடும்பத்தில் அமைதி உண்டாகி உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடி குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய சிறப்பான ஒரு நிலையை குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார்கள். பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கப் போகின்றது. அவர்களுடைய நலனில் நீங்கள் அக்கறை காட்ட போறீங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து குடும்பத்தில் நடைபெற வேண்டிய சில விஷயங்கள் நல்லபடியாக நடந்து முடிந்து வீண் வாக்குவாதங்கள் எல்லாம் ஏற்படாமல் எல்லாமும் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகின்றது. குடும்ப ரீதியாக நீங்கள் சிறப்பான பலன்களை பெறப்போகின்றீர்கள். உங்களுக்கு தேவையான இடத்துல இருந்து தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைச்சா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சம்பவம் இந்த காலகட்டத்தில் நடக்கப் போகின்றது. இந்த காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட உங்களுக்கு உங்களுடைய சிம்மம் ராசிக்கு சிறப்பாக இருக்க போகின்றது என்று சொன்னாலும் கூட சில பிரச்சனைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. யமனாக வரப்போகும் 3 பேர். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுடைய பேச்சால் விபரீதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகலாம். வீண் வாக்குவாதங்களால் சில பிரச்சனைகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களுக்கு அடுத்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை சண்டை அப்படின்னா நீங்களாக போய் உதவ போகிறீங்க, முன் வந்து உதவுறீங்க. அவங்க எதுவும் கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. முந்திரி கொட்டைன்னு சொல்லுவாங்க. முந்திக்கின்னு போய் நீங்களாக உதவ செல்வீங்க. அதனால் பெரிய பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சில பெண்களால் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது.
குறிப்பாக பெண்களால், அதாவது பெண்களுக்குள்ளார நடக்கக்கூடிய விஷயங்களில் தலையிடுவதையும் தவிர்த்து விட வேண்டும். குடும்பத்தில் இருக்க பெண்களுக்குள்ளார நடந்ததுன்னா தவிர்க்கலாம், அதை போய் தீர்த்து வைக்கலாம். ஆனால் அடுத்தவங்களுடைய விஷயத்தில், அடுத்த வீட்டு பெண்களால் சில பிரச்சனை, அவங்களுக்குள்ளார பிரச்சனை அப்படின்னா அதில் வீணாக போய் மூக்க நுழைக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்களில் பாதிப்பு ஏற்படலாம். ஆகையால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்னே சொல்லலாம். யமனாக, அதாவது சிலர் சொல்லுவாங்க வந்துட்டான்டா யம மாறி அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரியான நிகழ்வுகள் அதிகம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது அப்படின்றத தான் சொல்ல வரும். மற்றபடி கிரக நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாகவே இருக்கின்றது. பல நல்ல யோக பலன்களை பெற போகிறீங்க. இதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 7, 8, 9. இதை பயன்படுத்தி முன்னேற பாருங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த காலகட்டத்தில், அதாவது 2024 செப்டம்பர் 30க்கு பிறகு டிசம்பர் 31க்குள்ளார என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.